வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது நண்பர்களாக இருந்தால் வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அப்படியானவர்களை பாராமல் இருந்து பார், உன் மதிப்பு அவர்களுக்கு புரிய வரும். புது நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மக்களை இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எப்போது நம் பேச்சுக்கு ஒரு இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த நிமிடமே அந்த இடத்தை விட்டு விலகி சென்று விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. எனக்கு மற்றவர்களை ஏமாற்ற தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்க தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். ஷேர் பண்ணிக்கோங்க மக்களை. புது நண்பர்களை தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தூக்கி எறியப்படும் தருணங்களில் தான் பிறர் மனதில் எந்த இடத்தில் இருந்திருக்கின்றோம் என்பது தெரிய வரும். அந்த நேரம் வரும் வலி இறைவனை தவிர யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இருக்கும்போது அன்பாய் நாலு வார்த்தை பேசாதவர்கள் இறக்கும்போது அழுவதற்கே தகுதியற்றவர்களாகி மாறிவிடுகின்றார்கள். இன்று உங்களின் உண்மையான அன்பை வெறுத்தவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்கி தவிக்கத்தான் போகிறார்கள். பொறுத்திருந்து பாருங்கள். விலை மதிக்காத அன்பு நம்மிடமிருந்தாலும் பிச்சை எடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம், நமக்கு பிடித்த உறவுகளிடமிருந்து வருமா என்று. காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். தேவையின் எல்லை கம்போடு அனைத்து பாசங்களுக்கும் ஊமை ஆக்கிவிடுகின்றது என்பதை மறக்க முடியாது. கொஞ்சம் குறைவுதான். தேவைகளுக்கு மட்டும் இங்கு மதிப்பு. இதுதான் உலகம் என்ற போது நீயும் தேவையில்லை என்று உன் அன்பான உறவுகள் நினைத்தே நினைத்தே ஆச்சரியப்பட்டு விடாதே. என்று மாற்றங்களை பழகிக்கொள்ளும் வித்தையை நாம் கற்றுக்கொள்கிறோமோ அன்றுதான் இந்த உலகில் வாழ தெரிந்தவர்களாக நாம் மாறுகின்றோம். சிலரின் அழகான பேச்சு உதட்டில் மட்டும்தான், உள்ளத்தில் இருப்பதில்லை. இருந்திருந்தால் உறவுகளுக்கு இடையில் நெருக்கம் தவிர பிரிவு இருக்காது. விருப்பங்கள் அனைத்தையும் தொலைத்த பிறகு நம் வாழ்க்கையில் வரும் மகிழ்ச்சியும் ஒன்றுதான், சோகமும் ஒன்றுதான். பிறருக்கு பாரமாய் இருப்பதை விட சில தருணங்களில் நாம் ஒதுங்கி இருந்து வாழ்வதே நல்லது.
ஏனென்றால் இங்கே முடிவே இல்லாத வாழ்வும் பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. முதல் முறை உங்களை பலமாக இருக்கும் போதே விலகி விடுங்கள். பின் அவர்களுக்கு பிடித்ததை செய்தாலும் ஏற்க மனம் இல்லாமல் வெறுக்கத்தான் பார்ப்பார்கள். உறவுகளிடம் கொஞ்சம் அனுசரிக்கலாம், அது நல்ல வாழ்க்கை. ஆனால் எல்லாவற்றையும் அனுசரித்து தான் வாழ்கிறீர்கள் என்றால் அது நரக வாழ்க்கைதான். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. அதுபோல தான் உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதுமில்லை. யாருமே வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள் என்ற விலகி நிறைந்த வா வார்த்தைக்கு பின்னால் யாரோ ஒருவர் எல்லாவுமாக இருந்து ஏமாற்றி இருப்பார் என்பது மட்டும் நிச்சயம். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் புரிந்து கொள்ளாத உறவுகளுடன் சேர்ந்திருந்து அவர்களின் சேர்ந்து அவர்களின் வெறுப்பை சம்பாதிப்பதை விட அவர்களை விட்டு விலகி இருப்பது எவ்வளவோ மேல். ஒருவரிடம் நேற்று எப்படி இருந்தோம் என்பது மறப்பதற்கு அவரிடம் இன்று தோன்றும் ஒரு சிறு மாறுதல் போதுமானதாக அமைந்து விடுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.